எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் அவர் உடனே சொல்கிறான், கலைஞர், கலைஞருக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி. என்ன மயிறு அவன் தெரியுமா அவன் வரலாறு உனக்கு? கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை. பேசுகிறார விஜய், நீ போவியாடா? கல்யாணம் ஆன மூணாம் மாதம் ஜெயிலுக்கு போவியா? ஆ? உன் போய்ஸ் எங்களுக்கு தெரியாது. தலைவான் ஒரு படத்தை எடுத்துட்டு ஆ? கொடநாட்டில் போய் சாமான் சுருங்க ரெண்டு நாள் நின்னீங்களடா, நீ உங்கள் அப்பனும் நின்னீங்களா இல்லையா? நீங்கள் பெரிய வீரம் மாதிரி பேசுகிறீங்க, அப்போ பேசுங்களேன். உங்களெல்லாம் மரியாதை கொடுத்து இந்த நாட்டோட பிரஜை நீயும் வேண்டும், வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களும் எங்களை பாராட்டும்படி நடப்பேன். அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னான் எங்கள் முதலமைச்சர்.